Hi guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது இன்றைய ரெசிபி வந்து உருளை இடித்த மசாலா பொரியலும் மற்றும் பச்சை பயறு சீரளமும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல உருளைக்கிழங்கு இடித்த மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு 2, முழு மல்லி 2 ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, இஞ்சி சிறிய துண்டு, மல்லிக்கீரையின் தண்டு பகுதி துண்டுகள் 3/4 கப்பு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் 1/2 டேபிள் ஸ்பூன். இதை அளவு அனைத்தும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். செய்முறை: உருளைக்கிழங்கை நன்கு கழுவி வேக வைத்து தோல் உரித்து துண்டுகளாக வெட்டி கொள்ளவும். துண்டுகள் ஆறிய பிறகு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைத்து குளிர்ச்சியாக எடுத்து கொள்ளவும். பின்னர் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் முழு மல்லியை போட்டு ஒரு சுற்று சுற்றிவிட்டு அதில் மிளகாய், இஞ்சி துண்டு முதலியவற்றை போட்டு கரகரப்பாக அரைத்துவிட்டு அதனுடன் மல்லிக்கீரை தண்டு துண்டுகளை போட்டு அரைத்து பிறகு அதில் மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், உப்பு, ஜீரகத்தூள், கரம் மசாலா அனைத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி அரைத்து தனியாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அடி கனமான வானிலையை அடுப்பில் வைத்து எண்ணெய் விட்டு தாளிக்க கொடுத்த பொருட்களை போட்டு பொரித்ததும் மிதமான தீயில் வைத்து அரைத்த மசாலாவை போட்டு ஒரு ஸ்பூன் தண்ணீர் சேர்த்து நன்கு வதக்கிவிட்டு வெட்டி வைத்த உருளைக்கிழங்கை இத்துடன் போட்டு மசாலாவோடு ஒன்று சேர வதக்கிய தீயை குறைத்து வைத்து வேக வைக்கவும். உப்பு சரிபார்த்து தேவை என்றால் சேர்த்து கொள்ளலாம். மிகுந்த சுவையுடன் உருளை இடித்த மசாலா பொரியல் ரெடி. சாம்பார் சாதம், தயிர் சாதம் துடன் சாப்பிட சுவை அள்ளும். அடுத்தபடியாக பச்சை பயறு சீரளம் எப்படி செய்வது? தேவையான பொருட்கள்: முழு பச்சை பயறு 1/4 கப்பு, வற்றல் 6, இஞ்சி 1 துண்டு, பூண்டு 2 பல், மல்லிக்கீரை சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, பொடியாக நறுக்கிய வெங்காயம் 1/2 கப், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்பு 1/2 ஸ்பூன், தாளிக்க தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன், கடுகு 1/2 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/2 ஸ்பூன், பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 2, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன். எப்படி செய்வதை பார்க்கலாம். முதலில் பயிரை நன்கு கழுவி வற்றலையும் சேர்த்து 8 மணி நேரம் ஊற வைக்கவும். ஊறியதும் மிக்சியில் போட்டு தண்ணீர் ஊற்றாமல் கரகரப்பாக அரைத்து எடுத்து கொள்ளவும். இத்துடன் உப்பு, மஞ்சள், பொடியாக வெட்டிய பூண்டு, மல்லி கீரை, இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை மற்றும் சோம்பு இவற்றை சேர்த்து நன்கு பிசைந்து ஒரு தட்டில் இந்த கலவையை தட்டி சமப்படுத்தி விடவும்.
பின்னர் இதை இட்லி பாத்திரத்தில் வைத்து ஆவியில் நன்றாக வேக வைத்து வைத்து இறக்கிவிடவும். ஆறியதும் கத்தியால் துண்டு துண்டாக வெட்டி வைத்துவிட்டு வானிலையை அடுப்பில் வைத்து எண்ணெயை விட்டு தாளிக்க கொடுத்த பொருட்களை போட்டு தாளித்து இறக்கிய இத்துடன் வெட்டி வைத்த பயறு கேக் துண்டுகளை கலந்து கிண்டி பரிமாறலாம். மிகவும் சுவையான பச்சைப்பயிறு சீரலம் ரெடி. இத்துடன் தயிர் ஊற்றி ஊற வைத்து சாப்பிட்டால் மேலும் சுவையாக இருக்கும்.